அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டம் Pandaravadai கிளை நடத்தும் இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம் முஸ்லிம்களுக்கான நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் மாலை 5 மணிக்கு.
இடம் மஸ்ஜிதுர் ரஹீம், TNTJ பள்ளிவாசல்,
மேலத்தெரு, Pandaravadai. தௌஹீத் ஜமாத் ஒற்றுமையை குலைக்கிறதா? வரதட்சணை திருமணத்தில் கலந்து கொள்ளலாமா? திருமணத்தில் பெண் வீட்டு விருந்து கூடுமா? முகத்திரை இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டதா? இரத்த உறவிற்காக மார்க்கத்திற்கு முரணான திருமணத்தில் கலந்து கொள்ளலாமா? எளிமையான திருமணத்தின் அளவுகோல் என்ன? பெண்கள் போராட்டத்தில் கலந்து கொள்ளலாமா? பெண்கள் மார்க்க பணிகளை செய்யலாமா? இறந்தவர்களுக்கு ஹத்தம் யாசின் ஓதலாமா? சிக்கனமாக திருமணம் செய்ய சொல்லும் தௌஹீத் ஜமாத் மாநாடுகளில் ஆடம்பரமாக செலவு செய்வது ஏன்? மார்க்கத்தை பின்பற்ற குர்ஆன் ஹதீஸ் போதுமா? ஜனாசா தொழுகையை இமாம்தான் தொழுகை நடத்த வேண்டுமா? தொப்பி அணிவது இஸ்லாத்தில் உண்டா? இன்னும் இது போன்ற இஸ்லாம் குறித்த தங்களது கேள்விகளுக்கு நேரடியாக பதிலளிக்கிறார் TNTJ மாநில செயலாளர் சகோதரர் SA Muhammad ஒலி MISC அவர்கள். சத்தியத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்ள அனைவரையும் அன்புடன் அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டம் Pandaravadai கிளை.